தற்போது நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடைச் சட்டத்திற்கு மாற்றீடாக கொண்டுவரப்பட்ட பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் தொடர்பான ஆபத்துக்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தும் கலந்துரையாடல் நேற்று செவ்வாய்க்கிழமை யாழ் பொது நூலக மண்டபத்தில் வடக்கு கிழக்கு சிவில் ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் தற்போது நடைமுறையிலுள்ள பயங்கரவாத தடைச் சட்டத்துக்கு மாற்றீடாக முன்மொழியப்பட்ட P S T A பயங்கரவாதத்திலிருந்து அரசை பாதுகாக்கும் சட்டம் புதிய சட்டமாக வரவுள்ளது. இது நாட்டின் பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்வதை நோக்கமாக கொண்டது. ஆனால் பரந்த வரையறைகள் மற்றும் கடுமையான பிரிவுகள் காரணமாக இது பொதுமக்களின் போராட்டங்கள், சிவில் சமூக செயற்பாடுகள் மற்றும் புலம்பெயர் சமூகத்தினரை குறிவைக்கக்கூடும் என கலந்துரையாடலில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டது. இலங்கை குடிமக்கள் வெளிநாடுகளில் இருந்தாலும் இந்த சட்டத்தின் கீழ் வருவார்கள். சமூக ஊடகங்களில் கருத்து தெரிவிப்பவர்களும் பாதிக்கப்படலாம் என விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் வளவாளராக சட்டத்தரணி ஐங்கரன் கலந்து கொண்டதுடன் பங்கு பெற்றாளர்களான பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், சபை உறுப்பினர்கள், மகளிர் அமைப்பின் பிரதிநிதிகள், பல்கலைக்கழக மாணவர்கள், கடற்தொழில் சங்கங்களின் பிரதிநிதிகள் மற்றும் சிவில் அமைப்பின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
எதிர்காலத்தில் இந்த சட்டம் P S T A தொடர்பாக இருக்கின்ற சாதக பாதக நிலைமைகள் தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதனுடைய எதிர்காலத்தில் வர இருக்கின்ற விடயம் தொடர்பாக வருகின்ற அஹ், பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் மக்கள் கருத்து கேட்பதற்காக அரசினால் காலம் வழங்கப்பட்டிருக்கு. இந்த காலத்தினுடைய எங்களுடைய கூட்டு கருத்துக்களாக இதில் இருக்கக்கூடிய சாதக பாதக தூர நோக்கத்தில் இருக்கக்கூடிய சவால்கள் தொடர்பாக நாங்கள் இதற்கான பதிவுகளை சமர்ப்பிக்க இருக்கின்றோம்.